Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மார்ச் மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்கும் சரி நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் மார்ச் மாசம் 12 ராசிக்கும் என்னென்ன யோகம் அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு எதுவும் திசை புத்தி மாறுதான் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினா ஒரே விசேஷம் தான், மாசி மகம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். அதாவது மார்ச் மாசம் 12ஆம் தேதி வருதுங்க ஆங்கில தேதிக்கு. இந்த மாசி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, அது கிராமமா இருந்தாலும் சரி டவுனா இருந்தாலும் சரி, இந்த மாசி மாசத்தை விடாம பிடிப்பாங்க. இறந்தவங்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டாடலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. நிறைய திருவிழா எல்லா ஊர்லயும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா முகூர்த்தம் நல்லா சூப்பர் முகூர்த்தம் வருது. எல்லாமே இது வளர்பிறை முகூர்த்தம் மட்டும் நான் சொல்றேன். மாசி மாசம் 2ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி சுப முகூர்த்தம் வருது, 12ஆம் தேதி சுப முகூர்த்தம் வருது. இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு திருமண யோகம் நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய 5வது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட அதிகமா இருக்கும்னா அந்த சிம்ம ராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே சரி சிம்ம ராசிக்காரங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த சிம்ம ராசி. எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் தொடர்ந்து நம்ம தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பெயர்ச்சியுமே நம்ம அம்மன் அருள் டிவியில கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த மார்ச் மாசத்தை பத்தி பேசுறோம்னா உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோலும் நம்ம ஒரு பொது பலனும் கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க, இருந்தாலும் ஜாதக தசாபதியை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப சிம்ம ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசில இருந்து இரண்டாம் பாதத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. 10ஆம் பாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷபத்துல. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 2 கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரிய பகவான், அதாவது மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பயிற்சியாகி 8ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துக்கு செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகி வர்றாரு. செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிட்டார், குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாங்க. இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். மற்றபடி பார்த்தா உங்க ராசி அதிபதி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். மார்ச் மாசம் 15ஆம் தேதி வரை சூரியனும் சனி பகவானும் சேர்ந்து உங்க ராசியை பார்ப்பது நல்லதா கெட்டதான்னு பாத்தீங்கன்னா அது ஜாதகத்துல சூரிய சனி சேர்க்கையை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஒரு சில பேருக்கு சூரியன் நல்ல யோகமா இருப்பார், ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருப்பார். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு சில பேருக்கு சனியும் சூரியன் ரெண்டுமே நல்லதா இருக்கும். அதை பொறுத்து தான் இங்க சொல்ல முடியும். ஏன்னா அவர் 7ஆம் இடத்துல இருந்தா நல்ல ஒரு விஷயத்த உங்க ராசியை பார்த்தா நல்லதை மட்டும்தான் செய்யணும், கெட்டதை பண்ணக்கூடாது. அதான் அவருடைய வேலை. ஏன்னா சூரியன் சனி இணையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டுமே பகை கிரகம், அதனால சொல்றேன். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேர் நல்ல ஒரு யோகத்தையும் கொடுக்காது. உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். இப்ப பொதுவா பாருங்க இந்த சிம்மத்தை பொறுத்தவரை இந்த டைம், அதாவது இந்த காலகட்டம் என்ன சொல்லுவாங்கன்னா கண்ட சனி. என்ன சொல்லுவாங்க, கண்டக சனி முடிஞ்சு அந்த அஷ்டம சனி மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் ஆரம்பிக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பாருங்க 6ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி. அப்ப ரெண்டு விஷயத்திலையுமே பாருங்க சனி பகவான் நல்லவரா கெட்டவர்னா உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதெல்லாம் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் பாத்தீங்களா, சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். பொதுவா நம்ம ஜென்ரலாவே சிம்ம ராசியை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே பாதிக்கும், பிரச்சனை வரும், கலகம் வரும், இது மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருந்துட்டா இங்க பிரச்சனை இல்லை தெரியுங்களா. ஏன்னா சூரியன் சனியும் பகை கிரகம், அதனால சொல்றேன். அவர்னால அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்காது எப்போதுமே. அப்ப ரெண்டுமே இணையுது பாத்தீங்களா. இப்ப என்ன பண்ணும் தெரியுமா, பொதுமக்கள்கிட்ட ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிட்டு போயிடும். இப்ப நல்லா பழகி இருந்திருப்பீங்க, பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏதாச்சும் ஒரு விரிசலை கொடுத்துட்டு போயிடும், வேற ஒண்ணும் கிடையாது. அதாவது சூரியனும் சனியும் யார் ஜாதகத்துல இப்ப சரியில்லாம இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இது, எல்லாத்துக்கும் நான் சொல்லலை. ஒரு பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை, உங்க மனைவி சார்ந்த விஷயம், இல்ல நண்பர்கள் சார்ந்த விஷயம், இல்ல வேலை சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், பகை சார்ந்த விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இப்ப தடை பண்ணி போடும்.
நல்லா பார்த்துக்கணும். இது ஜாதகத்துல சரியா இல்லைன்னா, அதாவது சூரியனும் சனி பகவானும் ஜாதகம் சரியா இல்லைன்னா இப்போ ஒரு பிரச்சனையை யார் சந்திப்பாங்க? யாருங்க சந்திப்பாங்க? சிம்ம ராசிக்கார சந்திப்பாங்கன்னு அர்த்தம். ஏன் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே சரியா அமையல தெரியுமா? கடன் பிரச்சனை கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்களே, அம்மா எனக்கு கடன் இருந்துச்சு, பகை வந்துச்சு, எது இது மாதிரி நிறைய தடையை சொல்லுவாங்களே. திருமணமும் வேலையும் அடுத்து உடம்பு ஆரோக்கியம், உங்களுடைய தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியமும் ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மை கொடுத்துருக்கும். இல்லை இடத்துல பூமியில ஒரு பிரச்சனை வந்திருக்கும். வண்டி வாகனம் வீண் செலவு வந்திருக்கும். எப்படி? வண்டி வாகனம் வீண் செலவு வந்திருக்கும். இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஒரு சில பேருக்கு, இல்லைன்னா பாத்தீங்கன்னா அந்த கால் வலி, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சில பேருக்கு வரக்கூடிய அமைப்புகள். ஒரு ஒரு போட்டி போராட்டம் சார்ந்த விஷயம் வாழ்க்கையில, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை. ஏன்னா அந்த கண்ட சனியானது இப்ப சூரிய பகவான் இணையும் போது ஒரு சில பேருக்கு நான் சொன்ன விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே தடையில இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு, ஆனா இனிமே கொடுக்க மாட்டேன். நீங்க தைரியமா பயணிங்க. எதுக்குன்னா நம்ம சொல்றோம்னா, எல்லா கிரகமும் அடுத்து சூரியனும் போய் 8ஆம் இடத்துல மாறும்போது சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, நல்லா பாருங்க, 4 கிரகம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே ஒண்ணு சேர்ந்து இணையுது. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, இந்த சுக்கிர பகவான் இடத்தா 3க்கும் 10 கூடையவர், புதன் வந்து 2க்கும் 11 கூடையவர், ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் சரி, அங்கே நிறைய பேருக்கு அங்கே ராகு தான் முழுக்க முழுக்க வேலை செய்வார். அப்ப யார் ஜாதகத்துல ராகு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும். இப்ப நிறைய பேரு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நேரத்துல பாருங்க, சிம்மராசியோட சிந்தனை என்ன போகும்னா, நம்ம ஏதாச்சும் மாத்தலாமே, ஒரு இடத்த மாத்தலாமே, ஒரு சேஞ்ச் பண்ணலாமே, ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம மாத்தி பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மைண்டு சிந்தனை நிறைய பேருக்கு வரும். யாருக்கு? சிம்மராசி கண்டிப்பா உண்டு. அந்த மைண்டு சிந்தனை வரும், அது நல்லதா அமையும். நம்மளை பொறுத்தவரை எப்படிங்க சொல்லணும், நல்லதா அமையக்கூடிய அமைப்பு வரும். சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்ப நிறைய பேருக்கு இப்ப நான் வேலை உத்தியோகம் மாத்த போறேன், எனக்கு உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் சிம்மராசி நம்ம ஜாதகம் கூட அதிகமா கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். இப்ப நான் வேலையை மாத்தலாமா வேணாமா, அந்த மைண்ட் தாட் இருக்கு, பண்ணலாமா பண்ண வேணாமான்னா கண்டிப்பா நீங்க பண்ணி தான் ஆகணும். இந்த மார்ச் மாசத்துல நீங்க பண்ணி தான் ஆகணும். இதுதான் முதல் பலனே. வெளிநாட்டுலயா வெளியூர்லயா வேற கண்ட்ரி போகணுமா பிளான் இருக்கா? கண்டிப்பா பிளான் வந்திருக்கும். அதெல்லாம் போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமா இந்த மார்ச் மாசம் கரெக்டா பர்ஃபெக்டா வேலை செய்யும். வெளிநாடு வெளியூர் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது, வேலை மாற்றக்கூடிய அமைப்பெல்லாம் பண்ணிக்கலாமா வேண்டாமானா 100க்கு 100% நீங்க பண்ணிக்கலாம். திருமணத்துல தடை வராது, கவலைப்படாதீங்க. திருமணத்து இடத்திலேயே போய் யாரு உட்காந்துக்கிட்டா? சூரிய பகவான் உட்காந்துக்கிட்டாரு. 15ஆம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு திருமணம் முடிவு ஆகி திருமணக்குள்ள கலகங்கள் நீங்கி நல்லா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம். 11ல குரு இருக்காரு பாத்தீங்களா?
சரி, உங்களுக்கு 10ல குரு இருக்காரா? இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால நிறைய பேர் திருமண பேச்சுகள் முடிவாகி நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு வரலாம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், கைக்குடி வர அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். திருமண வாழ்க்கைக்கும் பிரச்சனை இல்லை, வேலைக்கும் பிரச்சனை, ரெண்டுக்கும் நம்ம என்ன சொல்லலாம், நல்லா இருக்கும் தசாபதி நல்லா இருந்தா. அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி, அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயம், நிறைய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்க படிக்கிறீங்கன்னா அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கைக்கூடி வந்திருக்கும். நிறைய பேருக்கு கேட்டீங்கன்னா இப்ப சொல்லுவாங்க, மார்ச் 15க்குள்ள ஒரு சில பேருக்கு வரலாம், இல்ல அதை தாண்டியும் வெளியில கிடைக்கலாம். ஆனா படிப்பு கல்வி எக்காரணத்தை கொண்டு கெடுக்க மாட்டார். சிம்மத்தை பொறுத்தவரை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு, பார்த்துக்கணும். வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி, எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, மருத்துவ சப்ஜெக்டா இருக்கட்டும், இல்ல கம்ப்யூட்டர் சப்ஜெக்டா இருக்கட்டும், இல்ல எழுத்து கணிதம், எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அரசியலும் நல்லா இருக்கும், இதுல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடாது. பூர்வீக சொத்து பூர்வீக வழக்குகள்லாம் இருக்காது, இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனையே இருக்காது. அது கணவன் மனைவியா இருக்கட்டும், இல்ல பூர்வீக சொத்தா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த லாட்ரியும் அடிக்குமா அடிக்காதா அப்படின்னு கேக்குறீங்களா, நிறைய பேருக்கு 8ஆம் இடத்துல சூரியன் போறதுனால நிறைய பேர் லாட்ரியும் எடுக்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து வெளிநாட்டுல உள்ளவங்க சிம்மராசி யாரெல்லாம் இருக்கீங்களோ லாட்ரி யோகத்தை எடுங்க. ஒண்ணு வீடு கட்டணும் மார்ச் 15க்கு அப்புறம், இல்ல லாட்ரி யோகம் ரெண்டாவது, இல்ல ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இந்த பிளான் உங்களுக்கு வரும், அந்த அந்த யோகம் கண்டிப்பா உண்டு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி நீசமாகும் போது இங்க குடுக்கல் வாங்க பிசினஸும் காசு பணம் கொடுக்கறதும் பெருங்கொண்ட பணம் கொடுக்கறதும் ஜாமீன் போறதையும் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கணும். யாரு சிம்மராசிக்காரங்க. ஏன்னா எட்டாம் இடத்து சூரியன் போனா கொஞ்சம் ஜாமீன் போடுறது கவனமா பண்ணிக்கிறது இந்த காலகட்டம் நல்லது. நான் சொல்றது மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் பண்ணிக்கலாம். இதுக்கான நேரம் தான். இப்ப என்ன பண்ணணும் நீங்க சிம்மராசிக்காரங்க எல்லாமே வீடு இடம் பூமியில காசு பணத்தை போடணும், இல்லை வெளியூர் போகணும், வெளிநாடு, இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கணும் பார்த்து. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எல்லாமே இவங்களுக்கு எதுவும் எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். அந்த எந்த வேலை பார்த்தோம்னா அந்த வேலையை பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஞானம் இருக்கும், அதிகமான ஞான அறிவு இருக்கும். மருத்துவம், மருத்துவ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க மருத்துவ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஃபீல்டு, வண்டி வாகன ஃபீல்டு, வெளிநாட்டு ஃபீல்டு, வெளியூர் சார்ந்த வேலை, இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை இப்போ இந்த மகனத்துல பிறந்தவங்க நல்லா இருக்கு. ஏன்னா அவர் சூரியோடைய கால்கள் போய் ஏழாம் இடத்தை திருமண பேச்சு, கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமையும். அதாவது மகனத்துல பிறந்தவங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூரண சில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான ஒரு குணம் இருக்குங்க. இதுலையுமே நல்ல ஒரு நாகரிகமா இருப்பாங்க. அந்த கலை, இசை இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும். இனிமேல் லைஃப்ல எல்லாமே இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்லா பார்த்துங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. என்ன கொஞ்சம் 8 நாளா கொஞ்சம் குழப்பம் இருக்கும் நிறைய பேருக்கு. ஒரு மனக்குழப்பம், ஒரு மன தடுமாற்றம், தாய் தந்தை மருத்துவ செலவுகள், இது மாதிரி தடைகள், தாமதங்கள், ஒரு குழப்பமா இருந்துகிட்டு இருப்பீங்க. அந்த குழப்பம் நீங்க பயப்பட வேண்டாம். ஆனா சுப செலவு சுபகாரியம் பண்ணிக்கலாம். இப்ப வீடு கட்டலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம். இது ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் வக்ரமா இருக்கு, அதனால கொஞ்சம் கவனமா பாத்துங்க. அதாவது இந்த பூரணத்துல பிறந்தவங்க மட்டும் சொல்றேன். மற்றபடி ஜாமீன் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. ஆனா வெளிநாடு வெளியூர் யோகம், திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகம் நிறைய பேர் அடிக்கலாம், அதிக வாய்ப்பு இருக்கு பாத்துங்க. ஏன்னா சுக்கிரன் உச்சம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரத்துல பிறந்தவங்க மார்ச் மாசம் 15 மட்டும் கவலையே படாதீங்க. திருமண பேச்சு, படிப்பு கல்வி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உத்தியோகத்துல உயர் பதவி, தொழில் லாபங்கள், அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்கம் சார்ந்த விஷயம், கமிஷன் வியாபாரம், அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் துறை, ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து கட்டிட சம்மந்தப்பட்ட துறை. அப்போ நிறைய பேர் பாருங்க இந்த ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், நிறைய விஷயத்துல இந்த உத்திரணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு திறமை வருது பார்த்துங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திடீர் ராஜயோகம் நிறைய பேருக்கு வரலாம். அந்த லாட்ரி யோகம் நிறைய பேர் தேடி வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு. வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.